வீக்கெண்டில் பேசினதாகட்டும், அங்கே வந்து கனியக்கா அந்த பாயிண்ட் சரியாக கொடுக்கல சிக்ஸ்டி ஃபிஃப்ட் ஃபார்ட்டிக்கு அப்படின்னு சொல்கிற இடத்துல பேசினதாகட்டும், ஹோஸ்ட் கேட்கும்போது பேசின கேள்வி ஆகட்டும், இல்லை விக்ரம் போய் நீ வியானா கிட்ட பேசினியா, பாரு ரொம்ப டென்ஷனாக இருக்கா, நீ வந்து அந்த பாஸ்க்காக எதாவது பேசினியா அப்படின்னு கேட்குற இடத்துல ஆகட்டும், அவங்களுக்கான பளிச்சுன்ற பதிலே வராது. அப்போது வந்து அந்த ஒரு குற்ற உணர்ச்சி உள்ளே இருக்கிறதுனால தான் அது வரல. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ தெளிவாக இருக்காங்கன்னா, இப்போ ஒரு வாட்டி தப்பு செஞ்சால் என்ன, ரெண்டு வாட்டி தப்பு செஞ்சால் என்ன, பழகிடுச்சுல அந்த தப்பு, அப்போ அடித்து ஆடலாம் அப்படின்ற இடத்துக்கு அது போயிட்டாங்க. அது கண்டிப்பாக அவங்களுக்கு நெகட்டிவாக தான் போக போகுது. அப்படின்னும் போது இந்த இடத்துல அவங்க இதுக்கு மேலே எந்த பொய் சொன்னாலும் இல்லை என்ன ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணாலும் ஜனங்க ஒரு ஒரு கண் பார்வையாக அந்த பொண்ணு மேலே வைப்பாங்க. அந்த பொண்ணுக்கான விஷயங்கள் ஃபேராக இருக்கான்றதை பார்ப்பாங்க. எப்படி ரம்யாவோட கேம் வெளில வந்துச்சோ அதே மாதிரி சுபிக்ஷாவோட கேமும் வரும், கனியோட கன்னிங்கும் வெளில வரும். அப்படின்னா திருப்பி திருப்பி திட்டு வாங்கிட்டு இருக்க இந்த பொண்ணு கேம்ல இன்னும் ஹைலைட் ஆகப்படுவா. இதுதான் நடக்க போகுது. ஷோ அப்படியே ரிவர்ஸ் அடிக்க போகுது. ஜாக் எப்படி அடிச்சு அடிச்சு மேலுக்கு வந்தாங்களோ அந்த மாதிரி தான் பாருவும் வரப்போறாங்க. அப்போ வந்துட்டு இவங்கெல்லாம் வந்துட்டு என்ன சொல்ல, துண்டை காணும் துணியை காணும்னு கேமை விட்டு அல்லக்கைங்கெல்லாம் ஒன்று ஒன்றா வெளில வரப்போகுது. இப்படியே கேம் போயிட்டு இருந்தா எப்படி வந்து அந்த கும்பல் அந்த ஆதிரையை வெளில போச்சோ, அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ வந்துட்டு இவ இவங்க கெமி போயிடுவாங்க, கெமி கூட போயிடுவாங்க. இந்த மாதிரி கேம் ஆனால் அவங்களும் தாங்க மாட்டாங்க. அறுபதாவது நெக்ஸ்ட் வீக் அரோரா போயிடுவாங்க. அப்படின்னா இப்படி தான் போக போகுதுன்னா அப்போ அந்த கேம் யார் மேலே ட்ராவல் ஆக போகுது அப்படின்னும் போது எஃப்ஜேலாம் வின்னர் கண்டென்ட்லாம் வின்னர் மெட்டீரியல்லாம் எஃப்ஜேலாம் கிடையவே கிடையாது. அப்போ எப்படி ஆதிரையும் இன்னொரு மூணு வாரம் வேணால் எஃப்ஜே வச்சிருப்பாங்க. அப்போ அரோரா போனால் துஷாரம் போயிடுவான். அப்போ இந்த அல்லக்க இந்த திவாகர் கலையெல்லாம் ஆப்வியஸாக அவுட்டு. அப்படின்னும் போது வைல்டு கார்டு கூட தான் இந்த கேம் ஸ்ட்ராங்காக போகணும்னா கொஞ்சம் அங்கே இருக்கிற மைனஸை மட்டும் பாரு இந்த கேமில் கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்கன்னா, நான் ஆல்ரெடி என்னோட வீடியோஸில் சொன்ன மாதிரி அவங்க அவங்களுக்கான கேம் இன்னும் ஷைன் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. டீமும் அதை வந்து இது பண்ணுவாங்க, தள்ளுவாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். நான் இன்னொரு விஷயமும் சொல்கிறேங்க. இந்த மாதிரி இந்த ஷோ பொறுத்து நான் சைக்காலஜி டேர்ம்ஸ் யூஸ் பண்ண வேணாம்னு நினச்சேன், ஆனாலும் சொல்கிறேன். கேஸ்லைட்டிங் ஆல்ரெடி நான் ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கேன். போன சீசன்லேயும் நார்சிஸ்ட்லாம் யார் எந்த டைப்னு தீபக் பற்றி முத்து பற்றிலாம் சொல்லியிருக்கேன். இப்பயுமே சொல்கிறேன், இந்த இடத்துல கனி வந்து கோவர்ட் நார்சிஸ்ட், எஃப்ஜே வந்து இவங்க எஃப்ஜே வந்து ஓவர்ட் நார்சிஸ்ட், கனியும் சபரியும் ஓ கோவர்ட் நார்சிஸ்ட், எஃப்ஜே வந்து ஓவர்ட் நார்சிஸ்ட். அப்போ சுற்றி இருக்கவங்க யார் என்னன்னு கேட்டால் அவங்கெல்லாம் ஃப்ளையிங் மங்கீஸ், கொஞ்சம் பேர் எனேபிளர்ஸ். இதுதான் அந்த பதினெட்டு பேரும் அந்த பொண்ணுக்கிட்ட விளையாடுற விளையாட்டு. ஸோ இந்த பொண்ணு வந்து அந்த நார்சிஸ்டிக் ட்ரெய்ட்ஸ் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே இந்த பொண்ணை அட்டாக் பண்ணுறாங்க. இதுதான் அங்கே இருக்குது. ஸோ சுற்றி இருக்கவங்கெல்லாம் நார்சிஸ்ட் கேரக்டர் இருக்கவங்க தான் அந்த நார்சிஸ்ட் ட்ரெய்ட்ஸு அப்படிங்கிற விஷயத்த அந்த பொண்ணு மேலே அப்ளை பண்ணுறாங்க. இதில் இந்த பொண்ணு வந்து விக்டிம் ஆகுது அப்படின்னும் போது ஸோ இது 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 வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டாக்ஸிக்கான ஷோ. ஸோ ஒரு நார்சிஸ்ட் இருந்தாலே சமாளிக்க முடியாது, அந்த ஒரு நார்சிஸ்ட் அப்யூஸே சமாளிக்க முடியாது அப்படின்னும் போது அங்கே ரெண்டு கோவர்ட் நார்ஸ், அது கோவர்ட் நார்சிஸ்ட் ரொம்ப டேஞ்சர், சைக்கலாஜிக்கலாக தான் டார்ச்சர் பண்ணுவாங்க கோவர்ட் நார்சிஸ்ட். எஃப்ஜே மாதிரி ஆளுங்க வெளிப்படையாக அந்த வார்த்தைங்களை சொல்லி பண்ணும்போது ஓப்பனாக தெரியுதுன்னா அது ஓவர்ட் நார்சிஸ்ட். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அல்லக்கைங்களா ஜால்ராவாக இருக்காங்களா ஆட்டு மந்தைங்க, அவங்கள கொஞ்சம் பேர் ஃப்ளையிங் மங்கீஸ், அதில் கெமி ஃபர்ஸ்ட் பிளேஸ் வருவாங்க. ஓகேங்களா? அப்போ துஷார்லாம் என்னன்னு கேட்டால் அவங்கெல்லாம் எனேபிளர்ஸ்.
அவ்வளோதான். இதுக்கு மேலே எனக்கு சொல்கிறதுக்கே ஒன்றும் இல்லை. இந்த சீசன் டாக்ஸிக் தான். டாக்ஸிக்காக இருந்தாலும் அப்படி, ஏன்னா எனக்கு இந்த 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 விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு எனக்கு இதை பற்றின நாலேஜ் இருக்கிறதுனால எனக்கு இதை பார்க்கும்போது கண்டிப்பாக டாக்ஸிக்னு தெரியுது. ஷோ டாக்ஸிக்காக தான் போகுது. பட் ஆனால் இருந்தாலும் அந்த பொண்ணு அதை எப்படி வந்து ஸ்டப்பன் எடுத்து திருப்பி திருப்பி வரா அப்படிங்கிறது எனக்கு அந்த பொண்ணுக்கு ஹேட்ஸ் ஆஃப் பண்ணணும்னு தோணுது. அந்த பொண்ணுக்கான ஸ்டாண்டுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸை கொஞ்சம் போடணும்னு தோணுது. அது ரீச் கொடுக்குது கொடுக்கல. இந்த வீடியோஸை யாராச்சும் லேடிஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்கள் வீட்டில் இப்படி ஒரு பொண்ணு இருந்தால் டார்கெட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சமாவது மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ சுற்றி ஒரு பொண்ணை அடித்தா அந்த பொண்ணு எவ்வளோ தைரியமாக இருந்தாலும் அவளுக்கும் வலிக்கும் தானே. திருப்பி திருப்பி அடிக்கும்போது அது உங்களோட பர்சனல் வெஞ்சன்ஸை தானே காட்டுது அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுட்டு ஓட் பண்ணுங்கள். Thank you.